Hi friends, welcome to Nagas media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்தலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு vlog. ஸ்வீட்டோட கொண்டாடுன்ற மாதிரி ஆரம்பத்திலேயே ஒரு கேக்கு. தம்பி பாப்பா பார்த்தீங்கன்னா கேக்கு வேணுமே வேணுமேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன், எக்லெஸ் கேக்காக ஆர்டர் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து இவங்களை வெட்ட விட்டோம். இது வந்து நியூ இயருக்கு இந்த கேக்கை தான் நீங்கள் வெட்டுறீங்க அப்படின்னு வேற சொல்லிட்டோம். இல்லைன்னா திருப்பி இன்னொரு கேக் கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக அந்த கேக்கை வெட்டுறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் அதில் எதேதோ டிசைன்லாம் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நல்லா அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இயர் எண்டிங் கேக்கு. ஏன்னா இந்த வருடம் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லா ரொம்ப ஹாப்பியாக நம்ம நினச்ச எல்லாமே வந்து கடவுள் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு thanks giving மாதிரி நம்ம வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக போச்சு இந்த வருஷன்றதுனாலயே நீங்கள் வந்து கண்டிப்பாக கேக்கு வெட்டி கொண்டாடுங்க. ஏன்னா ஆரோக்கியம் தான் பெரிய சொத்தாகவே இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அப்போல்லாம் ஒன்றே ஒன்று தான் தோணுது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு கோடி கோடியாக வச்சுருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதனால ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்காகவே இந்த கேக்கு இதை வெட்டி ஆளுக்கு ஒரு துண்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கும் கொடுத்து அமிச்சாச்சு.
ஆமாம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நியூ இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி வந்து கேக்கு வெட்டுவோம். நாளைக்கு வந்து நியூ இயர் வருதுல, நல்லா வெட்டுவோம். வீட்டில் ஏற்கனவே வந்து சாய் தேவுக்கு வந்து ஆசை, ஏற்கனவே நம்ம சீரியல் பல்பு இதெல்லாம் வந்து நம்ம கிறிஸ்மஸ் போட்டதெல்லாம் அவுக்கலை, ஸ்டாரும் அவுக்கலை, அது எல்லாமே அப்படியே இருக்குது. திருப்பி இன்னும் ரெண்டு சீரியல் பல்பு வாங்கி கட்ட சொல்லியிருக்காப்புல. எனக்கு ஆசை, ஏன்னா பொங்கல் வருதுல்ல, அது வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து கலர் கலராக பல்பு தொங்கணும்னு ஆசை எனக்கு.
அந்த சீரியல் பல்பில் என்னென்ன சீரியல் வரும்னு சொன்னீங்கன்னா டைம் பிரகாரம் எல்லாரையும் கூப்பிட்டுருவேன். என்னென்னா நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் சேர்ந்தாப்புல நம்ம கொடுத்தது ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். வெயிட் லாஸ் காம்போவோட கால் kilo calcium and iron powder உங்களுக்கு வரும். நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்கின் ஆயில், க்ளோ சீரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃப்ரீயாக வரும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆஃபர் எப்போ அப்படின்றது எனக்கே தெரியாது. ஏன்னா இந்த ஆஃபரே முடியல, அடுத்த ஆஃபர் வேறு கேட்குறீங்க. அதனால் கேட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அது எப்போ அப்படின்றத நான் சொல்கிறேன். பட் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆஃபர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் மகி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசை அவருக்கு. நம்ம வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே அவர் ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறாரு.
இல்லை, இது என்னென்னா மயில் வந்து நம்ம வீடு காம்பவுண்ட் வால் வரைக்கும் வந்துருச்சு, உள்ளே வரணும்ல, அதனால வந்து அது காம்பவுண்ட் வால் வரைக்கும் வந்தாலும் ஓகே தான், அதுவே பெரிய விஷயந்தான்.
இவர் என்னென்ன பண்றாரு தெரியுங்களா? அரிசி, நெல், அப்ப என்னென்னமோ மயிலுக்கு என்ன பிடிக்குமோ அது வர்ற பாதையிலெல்லாம் கொட்டி விட்டு வந்துடுறது வீடு வரைக்கும்.
எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அது ஓடி போயிருது.
அதுக்கு தெரியும்ல, இங்க வந்து மனுஷங்கள் இருக்காங்க, வீடு கட்டிட்டு இருக்காங்க, வீடு இந்த மாதிரி இருக்குதுன்னாவே அது வராது பயந்துக்கிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் ஆண்டனாக்கு ஒரு விடுவு காலம் வராதான்ட்டு இருக்கு, அதுவும் தொங்கிட்டு இருக்கு, நானும் தொங்கிட்டு இருக்கேன். இது வந்து வீடு வந்ததுல இருந்தே அதை மாட்டவே இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் யாருமே டிவி பார்க்க மாட்டோம். அந்த டிவி வந்து தம்பி பாப்பாவுக்கு கொஞ்சம் நேரம் ஓடும், அவ்வளோதான். இன்னொன்று இந்த ஆரஞ்சு கலர் ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா, இது வண்டி க்ளீன் பண்ணுறதுக்காக மகி வாங்கினாங்க. ஒரு நாளும் வண்டி க்ளீன் பண்ணல. இது ஏன் தான் வாங்கினமோன்னு நினச்சேன். கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சிருப்பார்ல, வீடு முழுக்க அதான் எனக்கு ஈஸியாக இருக்குது.
இப்போ வாங்க நான் சில சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ என்ன இழுப்ப எண்ணெய் வந்து நல்லதுன்னு சொன்னாங்க சாமிக்கு இது பண்ணுறது. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா
இழுப்ப என்ன நல்ல என்ன சொன்னாங்க?
நல்லதுன்னாங்க.
நல்லது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பஞ்சதீப எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் பஞ்சதீப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விற்கிறதுல கரெக்டான ஒரு இது கிடையாது, மிக்சிங் கிடையாது.
உன் பின்னாடி விநாயகர் எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு. இங்கே இவரு பெரிய விநாயகர்.
கரெக்டான மிக்சிங் கிடையாது. அதனால வந்து நம்ம வந்து இங்கே பஞ்சதீப எண்ணெய் வந்து இந்த வாட்டி வாங்கலை. ஏன்னா மாலை போட்டிருக்கோம். இழுப்பு எண்ணெய் வந்து சுத்தமாக இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாமாயில் மிக்சிங் தான் இழுப்பு எண்ணெய் கூட. பட் பஞ்சதீப எண்ணெயில் வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன கலக்குறாங்கன்னா கெட்டு போன தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி விஷயம் தான் கலப்பாங்க. அது நம்ம
அது வந்து அந்த வாசனைக்காக ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணணும்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல.
ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஆமாம்
என்னன்னா நம்ம சாப்பிட்ற விஷயத்துல இப்போ நம்ம பிஸ்னஸ்க்காக நிறைய விஷயங்கள் போய் விசாரிக்கும் போது தான் எங்களுக்கே தெரியுது, சாப்பிட்ற எண்ணெயில் கூட நிறைய கலப்படம் இருக்குது.
ஆமாம்
அதனால் நீங்களே எள்ளையும் கல்லையும் வாங்கி ஆட்டிக்கிறது நல்லது.
ஆட்டிங்க. இப்போ அபியுடைய ஃப்ரெண்டுடைய அம்மா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க முந்தா நாள். அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, பஞ்சதீப எண்ணெய்ங்கிறது வந்து நீ வீட்டில் ரெடி பண்ணிக்க, ஒவ்வொரு எண்ணெயும் தனித்தனியாக வாங்கிட்டு, இல்லைன்னா நீ தனித்தனியாக ஆட்டு, வீட்டில் ஆட்டி நீ தனியாக ரெடி பண்ணிக்கன்னாங்க.
ஆமாம், ஆண்டி சொன்னாங்க. ஏன்னா இப்போ பஞ்சதீப எண்ணெயில் ஊற்றுற நெய்யெல்லாம் நீங்கள் ஒரிஜினல் நெய் நினைக்கிறீங்களா? என்னை ஒருத்தவங்க கேட்டாங்க, சாமிக்கு போய் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா போட்டு நெய் வாங்கி ஏற்றுறதா ஒரு விளக்குக்கு போய் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் அவங்கக்கிட்ட அப்பயே சொன்னேன், அந்த கடவுள் தானேங்க நம்மளை நல்லா வச்சிருக்காரு, அவருக்கு ஏற்றுனா என்ன?
இல்லை, இந்த எண்ணெய் கொடுத்தவரே அவர் என்ன சொன்னார், அவர்கிட்ட நெய் இருந்துச்சு வேணாம்டா, இல்லை இல்லை இந்த நெய் வேண்டாம்.
அந்த அண்ணனே சொல்லிட்டாங்க. ஆமாம்.
ஏன்னா அவர் நம்ம நமக்கு ரொம்ப பழக்கம். இங்கே வந்து பாருங்களேன், இங்கே இருங்க ஊதுபத்திய
ம் ஐயா இவன் வந்து டார்ச்சர் பண்ணுறான் ஊதுவத்தி.
ஊதுபத்தி இவ்வளோ ஊதுபத்தி வாங்கியிருக்கமா,
இது வேற இல்லாமல் நேற்று அந்த தம்பிக்கிட்ட வாங்கினி, அது எங்க?
அது கார்ல இருக்கு, கார்ல இருக்கு
ஆமாம், நேற்று தஞ்சாவூர் போயிருந்தோம் நாங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா தம்பிங்க ரெண்டு பேரும் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினோம்.
ஊதுபத்தி. நான் போ அவர் ஏதாவது புது ஃப்ளேவர் வந்தால் எனக்கு ஃபோன் பண்ணிடுவாப்புல. அதனால அவரே சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் அந்த நெய்யெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து நம்ம தான் விற்கிறோம், ஆனால் சுத்தமான நெய் கிடையாது. அதனால ம்
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன நெய் வாங்குறோமோ அதை சாமிக்கு ஏற்றுறது நல்லது. இல்லைன்னா ஏதோ நல்ல நெய் வாங்கி சுத்தமாக ஏற்றுறது நல்லது.
ஸோ வந்து நான்
நான் வந்து இருறா மச்சான், நான் சொல்லணும், துடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
நானும் சொல்லி துடிச்சிடுறேன்.
நீ துடி, இப்போ ஃபஸ்ட்டு நான் துடிச்சிடுறேன். இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த அம்மா வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும். இவங்க வந்து இந்த கோவிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
முத்துமாரியம்மா
இவங்க எங்கள் முத்துமாரி அம்மா. இவங்க கிட்ட தான் நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே தான் கல்யாணம் ஆனது. வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த அம்மா பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுடைய கோவிலில் மரமாக இருந்தவங்க, வெறும் மரமாக இருந்தவங்கள நான் இப்படி அலங்காரம் பண்ணி எல்லாருமே அவங்கள கும்பிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அந்த மரம் அங்கே இல்லை. பட் இந்த ஃபோட்டோ, ஆமாம், நம்ம வீட்டில் இந்த ஃபோட்டோ இருக்காங்க.
கஜா புயல், கஜா புயலில் சரிஞ்சிருச்சு.
இவங்களுக்கு நான் வச்ச பேர் பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா முட்டை முட்டையாக இருக்கா, அதனால் வந்து முத்துக்கண்ணி அப்படின்னு வச்சுட்டேன். சாமி கும்பிடும்போது முத்துக்கண்ணி அம்மா போட்டேன்னுவேன். ஸோ ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைக்கு பேர் வச்ச மாதிரி இந்த மம்மி எங்களுக்கு.
New year வருது, நாளைக்கு நியூ இயர் வருது.
நீ ஏதோ சொல்லணும் துடிக்கிறிய, சொல்லு.
எல்லாருமே வருஷம் வருஷம் எடுக்கிற ரெசல்யூஷன் தான். ரெசல்யூஷன் தானே பேர். ஆமாம், அதான் முடிவு எடுப்பாங்க.
ரெசல்யூஷனாக முடிவோ ஏதோ ஒன்று.
நாளையிலேருந்து நான் இதை பண்ணுவேன், இந்த இதை மட்டும் தான் பண்ணுவேன், நாளையிலேருந்து இதை பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து ரெசல்யூஷன் எடுப்பாங்க. பண்ணிட்டு மத்தியானமே நியூ இயர் அன்னைக்கு மத்தியானமே அதை மீறிடுவாங்க. பட் என்னன்னா இந்த வாட்டி நீங்கள் எடுக்கிறத வந்து மீறக்கூடாது. அதை வந்து மனசில் எப்பவுமே வச்சுங்க.
ஆமாம்,
ஆனால் நல்ல ரெசல்யூஷன் எடுங்க. அது நம்மளுடைய சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், பிரதர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தம்பி தங்கச்சிகள் யாராக இருந்தாலும் நல்ல ரெசல்யூஷன் எடுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள்
உன்ன மாதிரி கேமரா வாட்டம் எடுக்க தெரியலடா எனக்கு. கட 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 கட.
நாங்கள் எதுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம்னா, நானும் அபியும் வந்து வருஷம் வருஷம் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து ரெசல்யூஷன் எடுப்போம். இது பண்ணணும்னு நினச்சி எடுப்போம்.
ஆமாம், நாங்கள் வந்து எந்த மாதிரி விஷயங்கள் எடுப்போம்னா கண்டிப்பாக ஃபுட்டு விஷயம் எடுக்கவே மாட்டோம்.
அதன்படி தான் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். சாப்பிட்றது அது கொஞ்சம் பிடிக்கும்
சாப்பிட்றது விஷயம் பார்த்தீங்கன்னா, மச்சான் இந்த வருஷம் என்னென்ன கிடைக்குது எல்லாத்தையும் சாப்பிடணும்டா அப்படிதான் நினைப்போம். ஆனால் வாழ்க்கையில் வந்து குறிக்கோள் வச்சுக்குவோம்.
இல்லை, சாப்பிட்றது வந்து எல்லாத்தையும் சாப்பிடணும். ஆனால் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டு இருக்க நினைக்க மாட்டோம்.
ஊதாரித்தனம் இல்லை. நாங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் அப்படின்றது சாப்பிட்ற விஷயம்தான்.
அதான் அதான் அதான்.
அது உண்மை. நாங்களே நிறைய வாட்டி பேசிப்போம். ஏன்னா இந்த ஊரில் சுற்றி பார்க்க ஒன்றுமே கிடையாது.
ஏன்னா எனக்கு டீ காஃபி த இது கெட்ட பழக்கங்கள் எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
நான் சாப்பிட்டா தான் நான். அதனால வந்து ஏதாவது ஒன்று லைக் பண்ணி சாப்பிடுவேன். பட் நல்ல டிசிஷனாக எடுங்க. நான்
டீ காஃபியை கெட்ட பழக்கம்னு சொல்ல அவரு மற்ற இதர பழக்கங்களை சொல்கிறாரு.
அது கெட்ட பழக்கம் தான். ஏன்னா டீ காஃபி குடிக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா
அடப்பாவி, உனக்காக நான் சப்போர்ட் பண்ணா நீ பெரிய இவனா இருக்கியடா.
இல்லை இல்லை எதுனா இப்போ வந்து இங்கே வர தண்ணி அடிக்கிறவங்கள திருத்திடலாம். ஆனால் டீ டீ காஃபிக்கு அடிக்ட் ஆனவங்க தண்ணி அடிக்கிற என்ன பண்ணுறா, சாயங்காலம் போய் குடிக்கிறான், முடிஞ்சு போய்.
திருத்தவே முடியாது, உண்மையாகவே சொல்கிறேன்.
டீ காஃபி விடிய விடிய குடிச்சிட்டு இருக்கீங்க. சும்மா சொன்னேன், என்னடா அவங்க சப்போர்ட் பண்ணுறோமா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு அது பிடிக்காது, தண்ணி அடிக்கிறதும் பிடிக்காது. அதனால தான் சொல்கிறேன். அதனால நல்ல ரெசல்யூஷன் எடுங்க. நான் லைஃப்பில் வந்து இந்த வருஷத்தில் நான் வந்து ஒரு இடம் வாங்கணும், இந்த வருஷத்தில் நாங்கள் வீடு வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்னு சொல்லுங்க.
ஆமாம், சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுற்றி இருக்கிறவங்க கிட்ட சொல்லும்போது அ இந்த வருஷமே அப்படியே பண்ணி கிழிச்சிட்டாலும் இப்படி தான் சொல்லுவாங்க.
ஓகே.
எங்களுக்கெல்லாம் அப்படி சொன்னாங்க. ஆனால் தயவு செய்து யார் பேச்சையுமே காதில் வாங்கிக்காதீங்க. என்னால் முடியும், நீ என்னன்னா சொல்லிட்டு போ அப்படின்னு. ஆனால் சொல்கிறவங்க கிட்ட ஆர்கியூ பண்ண மட்டும் பண்ணாதீங்க. நம்மளால முடியும், முடியாதுன்னு நினைக்கிறவன் முடியலைன்னு சொல்லிட்டு போகிறான், அவ்வளோதான், முடிச்சு விட்டுருங்க அந்த விஷயத்தையே.
அதே மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு கார் ஆசை இருக்கா, கார் வாங்கணும், ஸ்கூட்டி வாங்கணும் ஆசை இருக்கா, ஸ்கூட்டி வாங்கிடுவேன், அது மாதிரி நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு முடிவு எடுங்க.
வாங்கி அதில் ட்ராவல் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
ஆமாம், முடிவு எடுங்க, அதை நோக்கி ஓடுங்க. ஓகேங்களா?
ஆமாம்
ஏன்னா நான் நான் இப்போ என்ன இத்தனை நாளாக சொல்லாத விஷயத்துல நீங்கள் சொல்கிறேன். நான் அபிகிட்ட கூட சொன்னேன், இந்த நம்மளுடைய கார் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு கொஞ்சம் நல்ல காரை எடுத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். பட் அபி சொன்ன ஒரு விஷயம், அவ சொல்றது கரெக்டு தான். ஏன்னா சில நேரத்தில் நான் வந்து முட்டாள்தனமான முடிவு எடுத்துருவேன். அவன் என்ன சொல்லுவா, இன்னொரு ஒரு இருபது லட்சம் போட்டு நீ ஒரு கார் எடுப்ப, ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு அந்த காரோட வேல்யூவேஷன் இருபது லட்சங்கிறதுலேருந்து இறங்கி வெறும் ரெண்டு மூணு லட்சம் ஆகி போயிடும். அப்போ அது நட்டம் தான். ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், அது வந்து நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு கார் வச்சிருக்கீங்களா, அடுத்த லெவலுக்கு இப்போதைக்கு அடுத்த கார் எடுப்போம் அப்படி இப்படி ஓடாம ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், என்னன்னா ஒரு விஷயம் கிடைச்சிருச்சா அதுலயே அடுத்தடுத்து போகாமல் இல்லாத விஷயத்துக்கு ஆசைப்படுவோம்.
ஓகேங்களா? ஆமாம்
நான் அதுதான் நான் நினைப்பேன், நம்மகிட்ட ஒரு கார் இருக்கா, வீடு இருக்கா, அடுத்து எது இல்லை, அதுக்கு ஆசைப்பட்டு வாங்குவோம், அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ என்னுடைய ரெசல்யூஷன் வந்து நான் இப்போயே சொல்லிடுறேன். என்னென்னா, நம்ம வந்து ஸ்கூல் கட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
எனக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே ஆசை தான்.
அதுக்காக நான் அப்படியே ஓடுறேன்னு விருப்பப்படுறோம். ஆமாம், அதுக்காக அது
அதில் நிறைய கனவுகள் இருக்குது. ஸ்கூல் அப்படின்னா ஸ்கூலோட முடியாது, அதுக்குள்ளே நிறைய கனவுகள் இருக்குது.
இது கடவுளுடைய கிஃப்ட் என்ன தெரியுமா? நாங்கள் எது நினைக்கிறோமோ அது ஓரியன்டான விஷயங்கள் வந்து எங்களை சுற்றி நடக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் வந்து ஸ்கூல் கட்டணும்னு நினைக்கிறோம், பட் எங்களுக்கு அறியாமலே எங்களை சுற்றி இருக்கவங்க இடத்தெல்லாம் போட்டு காட்டுறாங்க. இங்கே இடம் இருக்குது, இதை பாருங்க, ஸ்கூல் கட்டுறது கரெக்டாக இருக்குங்கிறாங்க. அங்கே இடம் இருக்குது, பெரிய இடமா இருக்குது, இங்கே ஃப்ளாட் போட்டு விற்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அது அதுவாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அதனால கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ஸ்கூல் கட்டுவோம். அது மாதிரி நீங்களும் ஒரு நல்ல ரெசல்யூஷன் எடுங்க. ஓகேங்களா?
ம் நீ ஸ்கூல் கட்டுறது இருக்கட்டும், எனக்கு இங்கே கைக்கு மாவு கட்டு போட்டுருவோம் போல இருக்கு.
அங்கே ஒருத்தர் கை கை
கை ரொம்ப வலிக்குதுடா.
சரி ஓகே, அப்புறம் மற்றதை நம்ம பார்ப்போம்.
ஆ கை இப்படியே வச்சு வெளில போக போகிறேன், எல்லாம் என்னம்மா ஆச்சு அப்படின்னு போகிறாங்க.
சரி ஓகே, கட் பண்ணிக்க.
ம்.